ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். After long time. இதில் பாருங்கள், நான் ஒரு வாட்ஸ்அப்புக்கு வந்தேங்க. உங்களோட உங்களோட வாட்ஸ்அப் இருந்தால் வாட்ஸ்அப்புக்கு வந்து உங்களோட நண்பர்களோ அல்லது ஃப்ரெண்ட்ஸோ யாராக யாராக இருந்தாலும் ஒரு லிங்கை ஷேர் பண்ணியிருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்மஸ் பரி ப்ரைஸாக ரெண்டு லட்சம் ரூபான்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அது பா அதுக்கும் அதை பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சிங்கள நேமில் தான் எல்லோரும் இருக்கிறாங்க. ஆனால் போட்டிருக்க கொமெண்ட் அவ்வளோ வந்து தமிழில் இருக்குது. அப்போ அதுக்கு அதையும் கொஞ்சம் யோசிங்க. அதை விட இதில் ஒரு பத்து பேர் தான் இந்த டீமில் இருக்காங்க போல இருக்குது. இருநூற்றி முப்பது கொமெண்ட் காட்டுது, ஆனால் பத்து கொமெண்ட் தான் அதில் தெரியுது. பத்து கொமெண்ட் வந்து ஒரு பாசிட்டிவ் கொமெண்டாக இருக்குது. நெகட்டிவான எந்த இதுவும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவான ஒரு கொமெண்ட் போட்டிருக்குது. அதையும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதுக்கு பிறகு இப்போ இந்த லிங்கை கிளிக் பண்ணி போனீங்கன்னா ஒரு அஞ்சு கேள்வி கேட்பாங்க. அஞ்சு கேள்விக்கும் பா ஆன்சர் பண்ணிவிட்டு உள்ளுக்கு போனீங்கன்னா அடுத்தது அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்துவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூன்று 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 ஆறு மூன்று லைனில் மூன்று மூன்று பாக்ஸ் இருக்கும். அதில் மூன்று பாக்ஸை பாக்ஸை கிளிக் பண்ண சொல்லுவாங்க. அதில் ஏதாவது ஒன்றில் உங்களுக்கு ப்ரைஸ் விழும். அது நீங்கள் மூன்று பாக்ஸில் எப்படி கிளிக் பண்ணாலும் மூன்று மூன்றுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒன்றுக்கு ப்ரைஸ் வந்து ஏறிடும். அது ரெண்டு லட்சம் ரூபா ப்ரைஸ்ன்னு சொல்லி அது உங்களுக்கு நீங்கள் பரிசை வென்றேன்னு சொல்லி அந்த பாக்ஸில் உங்களுக்கு கங்க்ராட்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு வாழ்த்து வாழ்த்து கொண்டு வரும். அதுக்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்துவாங்க. உங்களோட ஃபோனுக்கு அந்த காசை எடுக்கிறதுக்கான எடுக்கிறதுக்கு முதல் ஒரு இருபது பேருக்கு இந்த லிங்கை சேவ் பண்ண சொல்லுவாங்க. சேவ் பண்ணக்குள்ளே வந்து அது ஒரு ப்ளூ கலரில் ஒரு நீல கலரில் அந்த பாக்ஸ் நிரம்பி வரும். நிரம்பி வந்தவங்க அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்துவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வென்ற இந்த ரெண்டு லட்சம் ரூபா காசை எடுக்கிறதுக்கு உரிய உங்களோட ஃபோன் நம்பர், ரெண்டு பேங்க் அக்கௌண்ட், ஐஸ் நம்பர்களை கேட்குறதுக்கு உரிய சைட்டுக்கு தான் அங்கே நான் போகலை, அதோட நின்றுட்டேன். அதுக்கு அங்கே போனால் என்ன நடக்கும்னு தெரியும். அப்போ அதுக்கு உள்ள போய் உங்களோட பர்சனல் டேட்டாவில் கொடுத்து இப்படியான இந்த ஸ்கேமுக்குள்ளே மாட்டிடாதுங்க. இது scam உண்மையிலேயே Ceylon electric boat தான் இது செய்தான்றதை நூற்றுக்கு பத்துக்கு ஆயிரம் தடவை கன்ஃபார்ம் பண்ணுங்க. நீங்கள் எத்தனை கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணணுமோ. இதில் இதில் பார்த்தீங்கன்னா அந்த கொமெண்ட்ல எல்லாம் பரிசு எடுத்ததாக தான் கொமெண்ட் இருக்குது. அப்போ உங்களோட நண்பர்கள் சேவ் பண்ணி உங்களுக்கு இதை சேவ் பண்ணினவங்ககிட்டயே கேளுங்க, இந்த இதில் உங்களுக்கு பரிசு கிடைச்சிருக்கா, இது உண்மையிலேயே சில Ceylon electric boat தான் செய்தான்றதையும் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு உங்களோட பர்சனல் டேட்டாவில் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பர்சனல் டேட்டாவில் கொடுத்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஃபோன் வந்து ஹேக் பண்ணப்படும், அல்லது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற உங்களோட நீங்கள் உழைச்சி சேர்த்த காசு, கொள்ளையடிக்கிறதுக்கான முயற்சியாக கூடி இது இருக்கலாம். சிலோனு இப்படி கவர்மெண்ட் சம்மந்தமான வெப்சைட்டு இந்த நிறுவனங்கள் வந்து இப்படியான சைட்டுகளை செய்கிறதுக்கு பெரிய அளவில் ஆர்வம் காட்டாது. எதுக்கும் சிலோன் எலக்ட்ரிக் போர்டு தான் செய்தான்றதை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். பல பல பேர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ண பிறகு, உறுதிப்படுத்தின பிறகு இதுக்குள்ளே போயிட்டு உங்களோட பர்சனல் டேட்டாவில் கொடுங்க. தயவுசெய்து அவசரப்பட்டு பர்சனல் டேட்டாவில் கொடுத்து ரெண்டு லட்சம் ரூபா காசுக்கு ஆசைப்பட்டு உங்களோட முழு தரவையும் முழு டேட்டாவையும் பயோ டேட்டாவை உங்களோட தரவுகளை வெளியில் விட்டுறாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பல தடவை யோசிச்சு போட்டு இதுக்குள்ளே உங்களோட பர்சனல் டேட்டாவை கொடுங்க. Okay, thank you.